Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் பதினான்கு.
வெள்ளத்துள் நாவற்றி ஆங்கு உன் அருள் பெற்று துன்பத்து இன்றும் விள்ளக்கிலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார் உள்ளத்து உள்ளாய் மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே. கள்ளத்து உளேர்க்கு அருளாய் கழியாத களி எனக்கே.
பொழிப்புரை. விரும்புகின்ற அடியாருடைய உள்ளத்தில் நிலைத்து இருப்பவனே! நிலை பெற்றிருக்கின்ற திருவுத்தரகோச மங்கைக்குத் தலைவனே! நீர்ப் பெருக்கின் நடுவில் இருந்தே ஒருவன் நீர் பருகாது தாகத்தால் நா உலர்ந்து போனாற்போல உன்னருள் பெற்றிருந்தே துன்பத்தினின்றும் இப்பொழுதும் நீங்குவதற்கு ஆற்றல் இல்லாது இருக்கின்ற என்னை விட்டுவிடுவாயோ? வஞ்சகச் செயலுடையேனாகிய எனக்கு இதுகாறும் கண்டறியாத பேரின்பத்தைத் தந்தருள்க.
Meaning, O the king of Uttara Kosamankai, you fill the hearts of those devotees who love you, like someone who is unable to quench his thirst while being immersed in a flood. I too am unable to escape this misery, though I have your grace. Please offer this thief the pleasure of your grace that I have not felt before. Would you give up on me?